ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடியே பார்த்தீங்க அப்படின்னா mumbai indians வந்து சிக்கலில் தான் வந்திருக்காங்க. தன்னை வந்து ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் ஒரு முக்கியமான பிளேயரும் வந்திருக்காரு. அவருக்கு இப்போ வந்து இன்ஜரி ஆயிருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. mumbai indians அணியில் வந்து ஸ்கை வந்து வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் வீக்காக இருந்தாங்க. ஸ்கை உள்ளே வந்த பிறகு இனிமேல் பிரச்சனை கிடையாது, சூரியகுமார் யாதவ் வந்துட்டார், அதிரடி காட்டுவார் அப்படின்னு பார்த்தா 3 கேமில் ஒரே ஒரு கேமில் மட்டும்தான் அதிரடி காட்டினார், செம்ம அடி அடித்தார். பட் மற்ற 2 கேமில் வந்து டக் அவுட் ஆயிருக்காரு. அப்போ அப்படி இருக்கிறப்ப டீம் வந்து இக்கட்டான சமயத்தில் இருக்கிறப்ப இந்த மாதிரி சூரியகுமார் யாதவ் பொறுப்பு இல்லாமல் ஷார்ட் ஆடி டக் அவுட் ஆனார் அப்படின்னா அது மொத்த டீமையுமே வந்து பாதிக்கும். ஆரம்பத்தில் வந்து சூரியகுமார் யாதவுக்கு இடம் வந்து கன்ஃபார்ம்னு சொன்னாங்க. பட் அதுக்கப்புறம் அவர் வந்து இன்ஜுரி ஆனார். இப்போ திரும்ப வந்து அணியில் இடம் பிடிச்சி அவர் வந்து ஒரு கேமில் மட்டும்தான் நல்லா ஆடி இருக்காரு. ஸோ ஸ்கைக்கே வந்து சான்ஸ் கொடுப்பாங்களா அப்படின்னு வந்து தெரியலை. அந்த மாதிரி ஒரு சூழலை திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது, நெட் ப்ராக்டிஸில் ஈடுபடும் பொழுது ஸ்கைக்கு வந்து காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ காயம் வந்து பெருசளவு பெரிய அளவில் இல்லை அப்படின்னாலுமே அடுத்த கேமில் அவர் ஆடுறது அப்படிங்கிறது வந்து டவுட்டுன்னு வந்து சொல்லப்படுது. இன்னொரு புறம் பிரச்சனை வந்து அடுத்த கேம் வந்து கிடையாது. ஸோ இந்த காயம் வந்து பெருசானுச்சு அப்படின்னா ஒருவேளை இந்த சீசனில் வந்து திரும்ப வந்து சூரியகுமார் யாதவ் வந்து ரூல்ட் அவுட் ஆகி, ஏன்னா ஆரம்பத்தில் சில கேம்ஸை தவற விட்டுட்டு தான் இப்போ அணிக்குள்ள ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காரு. திரும்ப வந்து ஆட முடியாமல் ரூல்ட் அவுட் ஆனார் அப்படின்னா வேர்ல்டு கப் ஸ்குவாடில் இந்திய அணிக்கு வந்து அது வந்து பெரிய சிக்கலாக வந்து மாறும். குறிப்பாக rohit sharmaவுக்கு வந்து ஸ்கை வந்து பக்கபலமாக வந்து இருந்திருக்காரு. இப்போ அவர் இல்லை அப்படின்னா அது இந்தியாவுக்கு வந்து ஆபத்து. அதே மாதிரி இந்த சீசனில் மும்பைக்கு வந்து அது வந்து பெரிய ஒரு இழப்பாக வந்து பார்க்கப்படும். நன்றி.